மாவட்டம் கலியுக மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு ஜெயபால் அவரது கபாலி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சந்திரன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு சேர்ந்த காடனேரியை சேர்ந்த PMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதி சுற்று நிகழ்ச்சி 13வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை எல்லாரும் கிட்ட வந்துருங்க. ஏன்னா கீழே வடத்தை பிடிச்சி மாடை பிடிச்சா எங்களுக்கு தெரியாது. நல்லா சிறப்பா போய்கிட்டு இருக்கு. பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கலியுக மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. எங்கிட்ட தேவனைய ஓடுனாலும் 20 நிமிஷத்துக்கு யாரும் உன்னை விட போறதில்லை. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இங்கே இருக்கு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த திரு எம் சபரி பிசி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501 501 501. மேட்டுப்பட்டியை சேர்ந்த சபரி பிசி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கலியுக மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. அந்த காளை எப்படி முடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்திரன் துணையோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த காடனேரியை சேர்ந்த PMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை, மஞ்சு விரட்டு விழாவை, மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தை மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PM அடைக்கல மாதா டிராவல்ஸ் உரிமையாளர் திரு அருள் ஆரோக்கியதாஸ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 அத்தனை மாடு மகளுக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கி சிறப்பித்த அருள் ஆரோக்கிய மாதா டிராவல்ஸ் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கலியுகமை ஐயனார் துணையோடு திருக்கட்டளையினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. இந்த தமிழர்களுடைய பாரம்பரியம் மிக்க வீர விளையாட்டான மஞ்சு விரட்டு விழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு கழகத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சி 13வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை கலியுக மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளையுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. அண்ணா எங்கிட்ட பின்னாடி மேல ஏறி நிற்கிறேன். அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சந்திரன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு காடனேரை சேர்ந்த PMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மாடு களம் இறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கலியுக மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று. அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, ஒண்ணுமே தெரியல, இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. மாவீரன் சந்திர துணையோடு காடனேரை சேர்ந்த PMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாத்துருவா பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு மிக ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை காவல்துறை அதிகாரிகளுக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும், கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும், டாக்டர் குழுவினர்களுக்கும், 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற மாதா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் தெல்ல தெளிவான முறையிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகர் பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நிறுவனத்தார்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும், தொழில் அதிபர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த ஊர் காரியக்காரர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், வேங்கை வீர விளையாட்டு கழகத்தினுடைய நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை. அந்த கபாலி காளை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்திரன் துறையோடு பாகை வால்கோட்டை நாடு காடுநேரை சேர்ந்த PMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே பந்தல் அமைப்பாளர் வந்துருங்க, எங்கிட்ட பின்னாடி எல்லாரும் ஏறி நிக்க சொல்லுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கலியுக மை ஐயனார் துணையோடு திருக்கட்டளையினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை.
அந்த காலை எப்படி முடிச்ச பரிசுத்தை கொண்டு வந்துடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சந்திரன் துணையோடு
இந்த காலை ஆர் மைக்கேல் நினைவாக வேங்கை வீர விளையாட்டு பேரவை சார்பாக கொண்டு வரப்பட்டுள்ள காலை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வேங்கை வீர விளையாட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக கொண்டு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், ஒன்றல்ல இரண்டல்ல, தமிழ்நாட்டிலே வடமாட்டிலே 17 சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக வடமாடு நல சங்கத்திற்கு மனமார்ந்த நடிகர் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வீர விளையாட்டு வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தமிழர்களுடைய பாரம்பரியம் மிக்க வீர விளையாட்டான மாபெரும் இந்த வடமாடு திருவிழாவே, மஞ்சு விரட்டு திருவிழாவே, மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வேங்கடகுளம் வீர விளையாட்டு நண்பர்களுக்காக வந்த காலை. தம்பி, மாட்டை அடிக்க கூடாது. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை 3 ஆண்டு காலமாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா வந்து பாரு, கிட்டத்துல வந்து பாரு என்கிறது காலை. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அது என்ன நெருங்கட்டும். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வேங்கை வீர விளையாட்டு இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல, அண்ணன் தேங்காய் வியாபாரி செம்பையா காரியம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. பரிசு தொகைகளும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கோட்டாட்சியாளர் அவர்களுக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் மேலும் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். 5 நிமிடங்கள் உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கலியுகம் மெய் ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபால் அவரது கபாலி காளை.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மாவீரன் சந்துரு துணையோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த காடனேரியை சேர்ந்த PMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி உட்கார்ந்துடாதீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கு தானே என்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருக்கட்டளைக்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 18 நிமிடங்கள் 10 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த மாவீரன் சந்திரன் துணையோடு PMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பு. மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மிக சிறப்பு.